ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கிறிஸ்மஸ்க்கு எங்க பெரியம்மாங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். கிறிஸ்மஸ் எல்லாம் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இதாங்க எங்க பெரியம்மாங்க வீடு. நாங்க வந்த உடனே எங்க பெரியம்மா வந்து எங்களுக்கு கேக் கொடுத்துட்டு இருக்காங்க கிறிஸ்மஸ்க்கு. இதுதான் எங்க பெரியம்மா, எங்க சின்ன பெரியம்மா. வா, எனக்கு கேக் எடுத்துக்கோ. அதை எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
Happy Christmas, happy Christmas மா.
சாப்பிட்ற தட்டு பெரிய தட்டு இருக்குல்ல.
எங்க அத்தை, பெரிய அத்தை.
கிறிஸ்மஸ்க்கு வந்திருக்கீங்களா?
ஆமா, கிறிஸ்மஸ் வந்திருக்கிறோம்.
ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்களா உங்களை?
ஆ, கூப்பிட்டாலும் கூப்பிடாலும் நான் வந்துருவேன் கிறிஸ்மஸ்னா கரெக்டா.
எங்க அண்ணா உனக்காக முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க.
சரி.
இவங்க தான் எங்க மாமா, எங்க அக்கா வீட்டுக்காரு. இது எங்க பெரிய அக்கா, சின்ன அக்கா வந்து அங்க இருக்கிறாங்க. நாங்க எல்லாம் ஜாலியா வருஷத்துக்கு ஒரு முறை கிறிஸ்மஸ்க்கு வந்துருவோம் இங்க. இவங்க எங்க சின்ன அக்கா.
சின்ன அக்கான்னா எப்படி?
எங்க பெரியப்பா பொண்ணு. ஆனா பெரியப்பா பொண்ணு மாதிரி இருக்க மாட்டோம். என் கூட கொஞ்சம் அக்கா தங்கச்சி மாதிரி தான் என்னை பார்த்துக்குவாங்க எங்க அக்காங்கெல்லாம். இது வந்து எங்க அக்கா பொண்ணு. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுங்க. உங்க ஃபேவரட் வேதா, உங்க ஃபேவரட் வேதா தான் அந்த பாப்பா. கிறிஸ்மஸ்ன்றதுனால அவங்க ஆயா வீட்டுக்கு நல்லா ஜாலியாக ரெடி ஆகி வந்துச்சு. என்ன பேருமா?
சமீட்சா.
ஆ?
சமீட்சா.
சமிட்சாவா பேரு. என்ன படிக்கிற?
Second standard.
அக்கா, அக்கா, நீ எங்க அக்காவும் எங்க பெரியப்பாவும் பிரியாணி செய்யறாங்க கிறிஸ்மஸ்க்கு. இதுதான் எங்க பெரியப்பா. இதுதான் எங்க அண்ணா பொண்ணு, சின்ன பொண்ணு. என்ன பேருமா உன் பேரு?
தன்விகா.
எங்க அண்ணா. கிறிஸ்மஸ் கூப்பிட்டாங்க எங்களை. வருஷம் வருஷம் எங்க அண்ணா கூப்பிடுவாங்க, நாங்களும் வந்துருவோம். ஜோஸ்னா, ஆயா வீட்டுக்கு எப்போ வந்த?
இப்போ வந்தாங்க.
சாப்பிட்டுக்கிற வேதா உங்க அப்பா?
இது கறி வேக வச்சு தண்ணி.
ஆமாவா?
சொல்லுவாங்க.
சூப்பா. வேதா, வேதா, என்ன பண்ணிக்கிற? குழந்தைய சுத்தினுக்கிறியா? ஆ.
அம்மா, குடு ஊத்துரும். அம்மா.
வழக்கறிஞர், வழக்கறிஞர்.
நாங்கள் கிறிஸ்மஸ்க்கு எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். சரி, எல்லாம் ஒன்றா உக்காந்து ஜாலியாக சாப்பிட்டோம், என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி நீங்களும் கிறிஸ்மஸ் கொண்டாடி இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.